இன்று மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் நூற்றி எழுபத்தைந்து சிறுபான்மையினரின் மத வழிபாட்டு தலங்கள் சங் பரிவார் அமைப்பினரால் குறிவைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு ரீ கிளைம் டெம்பிள்ஸ் டெம்பிள்ஸ் டாட் காம் என்ற வலைத்தளத்தில் விரிவான செய்திகள் பயிரப்பட்டிருக்கிறது அந்த செய்தியை அந்த வெப்சைட்டோட முதல் பக்கம் தான் இது இதில் தாஜ் பகால்ல இருந்து குதிப்பு வரை பல்வேறு இடங்கள் குறிக்கப்பட்டு இருக்கிறது அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக சொல்லி அந்த ப்ராஜெக்டுக்கு ஃபண்டு எவ்வளவு பதினோரு லட்ச ரூபா ஃபண்டு பத்து மில்லியன் பேருக்கு வாய்ப்பு இருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு இப்படி பல்வேறு செய்திகள் ஒவ்வொரு ப்ராஜெக்டுக்கு எவ்வளவு பணம் வருது என்பதெல்லாம் குறிப்பிட்டு ஒரு வெப்சைட்டு இந்தியாவிலே சமூக வலைதளங்கள்ல இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த வலைத்தளத்தில் மொத்தம் இந்தியா முழுவதும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு தர்கா அதே போல் சர்ச்சு உள்ளிட்ட மத வழிபாட்டு தலங்களை நாங்கள் குறிவைத்திருக்கிறோம் அவற்றையெல்லாம் மீட்டு மீண்டும் கோயிலாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம் அதற்காகவே நாங்கள் செயல்படுகிறோம் என்று சொல்கிறார்கள் இது ஒரு ஒரு குறிப்பான ஒரு விவரம் இதை தாண்டி இன்னும் பல்வேறு இடங்கள் இருக்கிறது அதையெல்லாம் ஆராய்ந்து நாங்கள் எல்லாவற்றையும் மீட்போம் இன்னும் பல இடங்கள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த பட்டியலில் ஆந்திராவில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு சிறுபான்மையினர் வழிபாட்டு தலங்கள் பீகார்ல எழுபத்தேழு டெல்லியில எழுபத்தி ரெண்டு குஜராத்தில் நூத்தி எழுவது ஹரியானாவில் எழுபத்தேழு கர்நாடகாவில் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காஷ்மீரில் ஐம்பத்தி ரெண்டு மத்திய பிரதேசத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு மகாராஷ்டிராவில் நூத்தி நாற்பத்தி மூணு ஒடிசாவில் பன்னெண்டு பஞ்சாப்ல பதினாலு ராஜஸ்தான்ல நூத்தி எழுபது தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தி அஞ்சு உத்தரப்பிரதேசத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வெஸ்ட் பெங்கால்ல நூத்தி ரெண்டு அவர்கள் இதுவரை பட்டியலிட்டு இருக்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறு இதில் நூத்தி எழுபத்தி அஞ்சு இடங்கள் தமிழ்நாட்டில் மீட்கள் போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அப்படி சொன்ன ஒரு இடம் தான் அவங்க வெப்சைட்ல இருக்குது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மலை உச்சியில் இருக்கும் தர்கா பள்ளிவாசல் அது ஒண்ணு மதுரையை பொறுத்தவரை கோரிபாளையம் தர்காவையும் அவர்கள் இந்த பட்டியலில் வச்சிருக்கிறாங்க இது தவிர இன்னும் தமிழ்நாடு முழுக்க ஏராளமான இடங்கள்ல இந்த ஏராளமான இடங்களை மீட்க போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாலை பின் தினார் பள்ளிவாசல் சென்னை பூந்தமல்லியில் பெரிய பள்ளிவாசல் திருவள்ளிக்கேணியில் சென்னை திருவள்ளிக்கேணியில் உள்ள பாலஜா பெரிய பள்ளிவாசல் கோவையில் கோட்டைமேட்டு பகுதியில் உள்ள கோட்டை இதயத்துல் இஸ்லாம் சஃபியா பள்ளிவாசல் மதுரையில் கோரிப்பாளையம் மலாவதீன் தர்கா ராமநாதபுரம் மாவட்டம் தேவி தேவிப்பட்டனத்தில் பெரிய பள்ளிவாசல் ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் இப்ராஹிம் தர்கா கீழக்கரையில் உள்ள பழைய ஜும்மா பள்ளிவாசல் இது வரலாற்றிலே மிகவும் பழமையான ஒரு பள்ளிவாசல் கீழக்கரை பழைய ஜும்மா பள்ளிவாசல் அதையும் நாங்கள் மீட்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள் பெரியப்பட்டினம் சுல்கான் தர்கா ராமநகர் மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் தரங்கம்பாடியில் உள்ளக்கூடிய இஸ் இஸ்மாயில் பள்ளிவாசல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள நாகூர் பள்ளிவாசல் இது மட்டுமல்ல சங்கரங்கோயில் உள்ள சங்கரங்கோயில் வட்டம் திருமலாபுரத்தில் உள்ள பசுமதேவர் குடைக்கோயில் அமைந்துள்ள மலை மீது இருக்கக்கூடிய அங்கே ஒரு சர்ச் இருக்கு திருமலை மாதா புனித ரூது அன்னை கிறிஸ்துவ தேவாலயம் இதையும் நாங்கள் எடுக்க போறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் இப்படி இதை நான் சொல்லியிருக்கிறது இந்த புகாரில் நான் சொல்லியிருக்கிறது இந்த அளவுக்கு தான் பட்டியல் இருக்கு இன்னும் ஏராளமான பட்டியல் அந்த வெப்சைட் லிங்க் எல்லாம் காவல் நிலையத்தில் கொடுத்துருக்கிறோம் அதுல முழு விவரம் என்பது நாங்கள் சொல்லி இருக்கிறோம் இந்த இணையதளம் முகவரி ரீ கிளைம் டெம்பிள்ஸ் டாட் காம் என்ற முகவரி அது எதுல பதியப்பட்டிருக்குன்னா கேரளாவில் உள்ள திருர் கேரளா கேபிஎம் டவர்ஸ் என்ற முகவரியில் பதியப்பட்டு இருக்கிறது ஆனால் இது ஒரிஜினலா பதிஞ்ச அந்த வலைத்தள பதிவர் யாருன்னு பார்த்தோம்னா கரீபிய கடல் பகுதியில் உள்ள பகாமாஸ் நாட்டோட முகவரி அதில் இருக்கு ஓசன் சென்டர் போ பாக்ஸ் நாசு பகாமாஸ் என்ற முகவரி அந்த இணையதளத்தில் இருக்கிறது பகாமா நாட்டை பற்றி நம்மளுக்கு தெரியும் பகாமா லீக்ஸ் பணம் விட வந்துச்சு கருப்பு பணங்கள் எல்லாம் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கருப்பு பண சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் அந்த இடம் அந்த இடத்துல இருந்து இவங்களுக்கு பணம் வருது அப்படின்னா யார் இவங்க என்ன பின்னணி ஏன் திருப்புரங்குன்றம் பள்ளிவாசலை தர்காவை இவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் இப்ப இன்னைக்கு திருப்புரங்குன்றது நடக்கிறது இவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றதான் எங்களோட கேள்வி இந்த இயக்கம் என்பது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடியே பதிவு செய்யப்பட்டு அப்பே பத்திரிகை எல்லாம் செய்தி வந்திருக்கு இவ்வளவு தூரம் இவங்க வேலை அந்த புரோகிராமின் ஒரு பகுதியாகத்தான் மீண்டும் நாங்கள் அதை மீட்போம் என்ற புரோகிராம்ல ஒரு பகுதியாகத்தான் திருப்பரங்குன்ற மலையில அவங்க பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் சங் பரிவார அமைப்புகள் வரிசையாக ஓராண்டா ஓராண்டாடு வெட்டக்கூடாது சிக்கந்தர் சிக்கந்தர் மலையின் மாத்த முயற்சி பண்றாங்க அடுத்து முருக பக்தர்கள் மாநாடு இன்னைக்கு கார்த்திகை தீபம் இப்படி ஓராண்டாக தொடர்ச்சியாக இந்த புரோகிராம் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப அந்த வெப்சைட்டில் உள்ள நபர்களுக்கும் திருப்பரங்குன்றத்தில் வன்முறையை கட்டழுத்து விட முயற்சிக்கும் சங் பரிவார அமைப்புகள் குறிப்பாக இந்து முன்னணிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை விசாரிக்க வேண்டும் சர்வதேச அளவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு இணையதளத்தில் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அந்த கூட்டத்திற்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு சர்வதேச அளவில் இங்கே திருப்பரங்குன்றத்திலே மத வன்முறையை தூண்டுவதற்கு சர்வதேச அளவில் பணம் வருகிறதா இதற்கு பின்னணியில் யார் யார் இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் இருக்கிறா பிஜேபி இருக்கா எந்தெந்த லீடர்ஸ் இருக்காங்க ஏன் மதுரையில் தொடர்ச்சியாக இப்படி செய்கிறார்கள் என்ற விஷயத்தை எல்லாம் முழுமையாக காவல்துறை விசாரிக்க வேண்டும் அந்த வெப்சைட் இன்னும் முடக்காமல் வச்சிருக்கதே மிகப்பெரிய தவறு அந்த வெப்சைட்டில் உள்ள விவரங்களின் படி பார்த்தா அது நேரடியான குற்றம் ஃபண்டு ரைஸ் பண்ணி இவ்வளவு ஃபண்டு ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு ப்ராஜெக்டுக்கு பதினஞ்சு லட்சம் பதினோரு லட்சம் வந்துருச்சு மீத வர வேண்டிய இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க இந்தியா முக்கியமான இடங்கள் எல்லாம் வரலாற்று சின்னங்கள் எல்லாம் அந்த வெப்சைட்ல எடுத்து போட்டிருக்காங்க எல்லாரும் அதை போய் பார்க்கலாம் இவர்கள் அந்த வெப்சைட் வச்சு வைத்திருக்க திட்டத்தின்படி பார்த்தால் அவர்கள் செய்திருப்பது என்னென்ன சட்டத்தின் குற்றமா வரும்னா பிஎம்எல்ஏ ஆக்ட் அமலாக்கத்துறை நேரடியாக வரக்கூடிய பிஎம்எல்ஏ ஆக்ட் அடுத்து யுஏபி ஆக்ட் அதாவது ஒரு பயங்கரவாத நடவடிக்கைக்கோ மத வன்முறை நடவடிக்கைக்கோ ஃபண்டை ரைஸ் பண்ணுறது பல்வேறு இடங்களில் சர்வதேச அளவில் அது யூஏபி ஆக்டு அடுத்து எஃப்சி எஃப்சிஆர்இ ஆக்டு ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் டூ தௌசண்ட் டென் வெளிநாட்டு நன்கொடைகள் ஒழுங்காற்று சட்டம் இந்த சட்டம் அதே சமயம் ஐபிசியில் வந்து இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டுதல் அமைதியை சீ சீர்குலைத்தல் நாட்டில் வந்து ஒரு நிலைத்த தன்மை இல்லாமல் பிரச்சனையை உருவாக்குறது இப்படி பல்வேறு சட்டங்களில் பிரிவுகளில் குற்றமாக இந்த வெப்சைட்டில் உள்ள விஷயங்கள் வருகிறது குறிப்பாக பிளேசஸ் ஆப் ஒர்சி பேக்ட் மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சிறப்பு சட்டத்தின் கீழ் இது நேரடி குற்றம் ஒரு மத வழிபாட்டு தலத்தை மாற்றுவதற்காக ஃபண்ட் வாங்கி வேலை செஞ்சாங்கன்னா அது நேரடி குற்றம் எனவே பல்வேறு எஃப்சிஆர் ஆக்ட்ல இருந்து பிஎம்எல்ஏல இருந்து யூஏபிஎல இருந்து பல்வேறு சட்டங்களின் கீழ் ஐபிசி அஃபன்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்டை சேர்ந்தவர்கள் குற்றம் இருக்கிறார்கள் அந்த வெப்சைட்ல திருப்பரங்குன்றம் தர்கா தர்காவின் பெயர் சிக்கந்தர் தர்காவின் பெயர் இருக்கிறது அடுத்து கோரிபாளையம் தர்காவின் மூலம் இவ்வளவு இடங்களை கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கும் குறிவைத்து திண்டுக்கல் மாவட்டத்திலே பிரச்சனைகளும் வெடித்துக் கொண்டு இருக்கிறது எனவே அவர்களுக்கும் திருப்பரங்குன்றத்தில் வன்முறை தூண்டுபவர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை தமிழ்நாடு காவல்துறை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் முதல்வரும் டிஜிபி அவர்களும் இதில் நேரடி கவனத்தில் எடுத்து செய்யாவிட்டால் மிகப்பெரிய அளவில் தமிழகத்திலே வன்முறை நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற கோரிக்கையை இன்று ஊடகங்கள் வாயிலாக தமிழக முதல்வருக்கு நாங்கள் வைக்கிறோம் தமிழக அரசு மிக எச்சரிக்கையாக இந்த எலெக்ஷன் வரையும் தீவிரமாக எச்சரிக்கையாக கடைபிடிக்க வேண்டிய நேரம் இது காவல்துறை விழித்துக் கொள்ள வேண்டும் அண்ணாமலை பேசுறாரு என்னென்னமோ பேசுறாரு அண்ணாமலை பேசுறதுல அந்த தீர்ப்பில் என்ன இருக்குன்ற தகவலை தவலா சொல்றாரு அது என்ன சொல்றார் மசூதி அந்த இடம் மட்டும் அவங்களுக்கு சொந்தணும் அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பில் மசூதி இருக்கக்கூடிய மொத்த மலைப்பகுதியும் தர்காவுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கு அந்த மொத்த பகுதியில் தான் இந்த தூண் இருக்கு இன்னைக்கு அந்த தூண் தியோடலைட் ஸ்டோன் என்பதற்கான நூற்று கணக்கான ஆதாரங்கள் தமிழகம் முழுவதும் சமூக வலைத்தளங்கள் எல்லாரும் எடுத்து போட்டிருக்கிறாங்க வெள்ளையர் காலத்துல அப்படி ஒரு மேடை போட்டு அது ஒரு ஸ்டேஷன் சர்வே ஸ்டேஷன் என்று சொல்லி அதன் மீது தியோடலைட் கருவியை பொருத்தி அளந்து எல்லாத்தையும் மார்க் பண்ணியிருக்கிறாங்க இப்போ ஒரு சர்வே கல்ல தூண் என்று சொல்லி மிகப்பெரிய வன்முறையை தூண்டுவதற்கான வேலையை சங் பரிவார் கூட்டம் செய்து வருகிறது எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்கிறது என்பது இந்த வெப்சைட்டை பார்க்கிற போது தெரியுது எனவே தமிழக அரசு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இன்றைய தினம் நைனா நாகேந்திரன் அவர்கள் திருப்பரங்குன்ற அயோத்தியா மாறினா என்ன அப்படின்னு பேசியிருக்கிறார் ஏற்கனவே கச்சுராஜா பேசினாரு அப்ப அவர்கள் திட்டம் என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது இவர்கள் விவகாரத்தில் காவல்துறை அமைதி காப்பது அவர்களை இதுவரை கைது செய்யாமல் இருப்பது பெரிய வருத்தத்தை தமிழ்நாட்டிலே எல்லோருக்கும் ஏற்படுத்துகிறது திருப்புறங்குன்ற மக்கள் நிம்மதியா இருக்க முடியல கச்சிராஜா திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துவோன்னு சொன்ன போது எங்கள் எங்கள் கூட்டமைப்பு சார்பாக அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அன்னைக்கு அவரை கைது செய்யல இன்னைக்கு நைனா நாகேந்திரன் பேசுறாரு எல்லாரும் பேசுறாரு எனவே இப்போதாவது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து சங் பரிவார் கூட்டத்தின் நடவடிக்கையை தடுத்து தமிழகத்தின் அமைதியை காக்க வேண்டும் என்று கோருகிறோம்